இந்த மனத்தடையிலிருந்து நம்ம வெளியே வரணும். தோல்வி என்பது துணிவை கொடுக்கும், வெற்றி என்பது பணிவை கொடுக்கும். இந்த பக்குவத்தை வளர்த்து கொண்டோம் என்றால் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இருக்காது. நாங்க நிறைய பள்ளிக்கூடங்களில் கல்லூரிகளில் எல்லாம் பேச்சு போட்டிக்கு எங்களை நடுவராக கூப்பிடுவாங்க. விஜய் தொலைக்காட்சியில உள்ள தமிழ் பேச்சு உயிர் மூச்சுல பர்வீன் மேடம் மாதிரி ரொம்ப பெரிய பேச்சாளர்களை கூப்பிடுவாங்க. அடுத்த நிலையில இருக்கிற எங்களை இந்த மாதிரி பள்ளிக்கூடத்து பேச்சு போட்டிக்கு நடுவராக கூப்பிடுவாங்க. ஒரு நூறு பிள்ளைங்க கலந்துக்குவாங்க. எத்தனை பேருக்கு பரிசு கொடுக்க முடியும்? முதல் பரிசு, ரெண்டாம் பரிசு, மூணாம் பரிசு, இவ்வளவுதானங்க கொடுக்க முடியும். நூறு பிள்ளைகள் பேசுவாங்க, மூணு பேருக்கு பரிசு கொடுத்துருவோம். மீதி தொண்ணூத்தி ஏழு பெற்றோர்களும் இப்படியே நிப்பாங்க. உருட்டு கட்ட சைக்கிள் செயின் மட்டும்தான் கையில இருக்காது. நம்ம இப்படி வெளியே வரும்போது என் பிள்ளைகிட்ட என்ன குறை கண்டீங்க, என் பிள்ளை என்ன தப்பா பேசுனா, அவன் நல்லா பேசலையா, அவனுக்கு வார்த்தை இப்படி பேசுவாங்க, நமக்கு அப்படியே பதட்டமா இருக்கும். ஏமா மூணு பேருக்கு தாம்மா பரிசு கிடைக்கணும், உங்க பிள்ளைய விட அந்த பிள்ளை அதெல்லாம் கிடையாது. என் பிள்ளை மனசு வாடி போச்சு, அது ஃபீல் பண்ணுது, அது ஏமாற்றம் அடைஞ்சிருச்சு, அது நாளைக்கு சாப்பிடாதே, நாளைக்கு தூங்காதே, ஏதோ ஒரு உலகத்திலேயே ஒரு அந்த பையன் தான் தோத்துட்டாங்கிற மாதிரி நம்ம முன்னாடி ஒரு பெரிய பிரச்சனையை வைப்பார்கள். நான் எல்லா பெற்றோர்களுக்கும் இந்த வாய்ப்பின் மூலமாக ஒன்றை சொல்லுகிறேன். பிள்ளைகளிடம் எந்த போட்டியில் கலந்து கொண்டாலும் பரிசு பெறுவதற்காக சேர்க்காதீர்கள், பங்கு பெறுவதற்காக சேருங்கள். பரிசு பெறுவதை விட பங்கு பெறுவதுதான் முக்கியம். ஆயிரம் பிள்ளைகள் இருக்கிற இடத்தில் நூறு பிள்ளைகள் தானே போட்டியில சேர்றாங்க. அப்ப தொள்ளாயிரம் பேரை ஜெயித்து விட்டு தான் நீ அந்த மேடைக்கு செல்லுகிறாய் என்று அந்த பிள்ளைகளுக்கு உற்சாகத்தை கொடுங்கள். வெற்றியையும் தோல்வியையும் சமமாக பார்ப்பதற்கான ஒரு பக்குவத்தை நாம் நம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். எதற்கெடுத்தாலும் வெற்றி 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 ஏதோ ஒரு பாதையில் அவர்களை நாம துரத்தி கொண்டே இருக்கிறோம். வாழ்க்கை என்பது வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையிலான போட்டி அல்ல. வாழ்க்கை என்பது ஒரு அழகான பயணம். அதுல வெற்றி சில நேரம் கிடைக்கும், தோல்வி ஒரு நேரம் கிடைக்கும். எப்படி நம்முடைய பயணத்தை முழுமை செய்கிறோம், நிறைவு செய்கிறோம் என்பதுதான் முக்கியமே தவிர வெற்றி தோல்வி என்பது வெறும் வார்த்தை தான். அரிதொறும் அறியாமை கண்டற்றால் காமம் செறிதொறும் சேயிழை மாட்டு என்று சொல்கிறார். ஒவ்வொரு முறை ஒரு புத்தகத்தை எடுத்து வாசிக்கும் போதும் ஒரு புது செய்தியை அறியும் போதும் நமக்குள்ளே இருக்கிற அறியாமையை நாம் தெரிந்து கொள்கிறோம் இல்லையா? அதற்காகத்தான் நாம வாசிக்க வேண்டும். புத்தகம் வாசித்தால் அறிவு வளரும் என்பதை விட அறியாமை அகலும் என்பதுதான் முதல் குறிக்கோள். அதனால நாம வாசிக்கணும். நாம் மனிதர்கள் தானே, நமக்குள்ள நிறைய அறியாமை இருக்கத்தான் செய்யும். கம்பன் எவ்வளவு பெரிய மாபெரும் காப்பியத்தை இயற்றிய ஒரு காலத்தை வென்றெடுத்த கவிஞன். அவன் இறைவனுக்கு ஒரு கடவுள் வாழ்த்து வைக்கிறான். இதுவரை யாருமே கொடுக்காத ஒரு நிவேதன பொருளை இறைவனுக்கு படைக்க வேண்டும். இதுவரை யாருமே தராத ஒரு வழிபாட்டை இறைவனுக்கு தர வேண்டும் என்று கம்பன் நினைக்கிறான். காரார் மேனி கருணாமூர்த்திக்கு ஆராதனை எந்தன் அறியாமை ஒன்றுமே என்று சொல்லுகிறான்.
இறைவனிடம் இல்லாத ஒன்று மனிதனிடம் இருக்கிறது, அதை இறைவனுக்கு நான் பரிசாக தருகிறேன் என்று காலத்தை வென்ற கம்பனே சொல்லுகிறான் என்றால், நமக்குள் இருக்கிற அறியாமையை நாம் அறிய வேண்டும் என்றால் புத்தகம் வாசிக்க வேண்டும். புத்தகம் வாசிப்பது என்பது ஒரு சுகம், அது ஒரு இன்பம், அது ஒரு மகிழ்ச்சி, அது ஒரு வரம். மனித குலத்துக்கு மட்டுமே கிடைத்த ஒரு அழகான வாய்ப்பு தான் புத்தக வாசிப்பு. எங்கேயாவது ஒரு நாலஞ்சு சிங்கம்லாம் ஒன்னா சேர்ந்து உக்காந்துக்கிட்டு, வாங்கப்பா நம்ம கள்ளக்குறிச்சியில புத்தக கண்காட்சி ஏற்பாடு பண்ணிருக்கிறாங்க, அப்படியே குரூப்பா போய் புத்தகத்தை வாசிச்சுட்டு வருவோம் அப்படின்னு என்னைக்காவது சிங்கம்லாம் பேசுமா? ஒரு பத்து மான்கள் ஒண்ணு சேர்ந்து நான் ஒரு கவிதை எழுதி வச்சிருக்கிறேன், இன்னைக்கு போய் அங்க அரங்கேற்றம் செய்வோம், இடையில மானே தேனே நீங்களே போட்டுக்கோங்க அப்படின்னு என்னைக்காவது மான்கள் சொல்லுமா? வாய்ப்பே கிடையாது. இறைவனின் படைப்புகளில் உன்னதமானது மனிதன், மனிதனின் படைப்புகளில் உன்னதமானது புத்தகம் என்பதுதான் மிக சிறப்பான ஒரு உண்மை. அதனால புத்தகங்களை நாம வாசிக்கணும். ஏதோ ஒரு வரி என்றைக்கோ எந்த சூழலிலோ அந்த படைப்பாளனால் எழுதப்பட்டிருக்கும். ஆனா அது நம்ம மனசுக்குள்ளே தருகிற ஒரு புதிய தரிசனம் இருக்கிறது இல்லையா, அது காலம் முழுக்க நினைவிலேயே நின்று கொண்டே இருக்கும். நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எழுதின ஒரு கவிதை வார்த்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நீங்க மதுரைக்கு வந்திருக்கீங்களா? மதுரைக்கு வந்திருக்கிறீங்களா? நான் இருக்கிறது ராஜபாளையம், விருதுநகர் மாவட்டத்துல ராஜபாளையத்துல இருந்து வர்றேன். ராஜபாளையம் எதுக்கு ஃபேமஸ்ன்னு உங்களுக்கு தெரியும்ல? யாராவது ஒருத்தங்க கவிதா ஜவஹருக்கு ஃபேமஸ்ன்னு சொல்லலாம். அது ஒரு காட்டன் சிட்டி, அதுக்கு ஃபேமஸ்ன்னு சொல்லலாம். சப்போட்டா அப்படின்னு ஒரு மாம்பழம் அங்கதான் ரொம்ப ஃபேமஸ். பக்கத்து ஊர்லதான் ஆண்டாள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஃபேமஸ் சொல்லலாம். எடுத்த உடனே நாயின்னு சொன்னீங்க பாத்தீங்களா, அங்கதான் நீங்க நிக்கிறீங்க. என்றாலும் ராஜபாளையத்துக்காரர்கள் என்றைக்கும் நன்றியுடையவர்களாக இருப்பார்கள் என்கின்ற ஒரு எண்ணத்தில் தான் நீங்கள் அப்படி சொல்லி இருக்கிறீர்கள்னா, நாகமுத்து பாண்டியன் சொன்ன மாதிரி எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். மதுரைக்கு பக்கத்துல திருப்பரங்குன்றம்னு ஒரு ஊர் இருக்கு. திருப்பரங்குன்றத்துக்கு பக்கத்துல ஒரு பெரிய மரம் இருக்குது, ஒரு பழங்கால மரம். அங்க ஒரு தேன் கூடு பல ஆண்டுகளாக இருக்கு. அந்த தேன் கூட்டில் ஒரு தேன் துளி இருக்கிறது, ரொம்ப காலமா இருக்குது. அந்த தேன் துளிக்கு ஒரு கர்வம் இருக்கிறது. உலகத்திலே நாம தான் இனிமையானது, நம்மள மாதிரி தித்திக்கிற ஒரு விஷயம் உலகத்திலேயே கிடையாது. தேனோடு கலந்த எதுவுமே கெட்டு போகாது. அதனாலதான் மருத்துவர்கள் கூட எந்த ஒரு மருந்தையும் தேனோடு கலந்து கொடுக்கிறார்கள். அதனால தேன் மாதிரி ஒரு இனிமையான விஷயம் உலகத்திலேயே கிடையாதுன்னு அப்படியே காலர் தூக்கி விட்டுக்கிட்டு ரொம்ப கெத்தா தெரிஞ்சிட்டு இருந்திருக்குது அந்த தேன் துளி. ஒரு நாள் ஒரு மெல்லிய ஒரு குரல் அதோடைய காதுல வந்து கேக்குது, ஒரு ஒலி வந்து காதுல கேக்குது. இது வரைக்கும் இப்படி ஒரு இனிமையான ஒரு குரலை அந்த தேன் கேட்டதே இல்லை. அப்படியே அதிர்ந்து போய் நிற்கிறது. என்ன இப்படி ஒரு அழகான ஒரு ஒலி கேட்கிறதே, நம்மளை விட இனிமையா இருக்கிறதே. ஒருவேளை இளையராஜா ஏதாவது பாட்டு போடுறாரா? இல்லையா, அவர் மெட்ராஸ் போயிட்டாரே. ஒருவேளை ஏ ஆர் ரஹ்மானுடைய கான்சர்ட் எதுவும் இருக்குதா? விளம்பரத்திலே ஒண்ணும் வரலையே. ஒருவேளை அனிருத் வாய்ப்பே இல்லை, அந்த பையன் இவ்வளவு சாஃப்டா போட மாட்டாரு, டம் டம் தான் போடுவாரு. அப்ப எங்க இருந்து இந்த ஒலி வருது, எங்க இருந்து இந்த இனிய குரல் வருகிறதுன்னு அந்த மரத்துல இருந்து தேன் துளி இறங்கி நடந்து அப்படியே போகுது. போற வழியிலே ஒரு ஆட்டோல ஏறி போகுது, ஒரு பைக்ல ஏறி போகுது. அந்த ஒலி வருகிற திசையை தேடி தேடி போகிறது. அது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ள இருந்து அந்த ஒலி கேட்கிறது. இது கோவிலுக்குள்ள அப்படியே நடந்து போகுது, எந்த பக்கத்துல இருந்து வருதுன்னு. மக்கள் கூட்டம் அங்கேயும் இங்கேயுமா சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. தேடி போய் அப்படியே உள்ள நுழையுது. கருவறைக்குள் இருந்து கேட்கிறது. கருவறையில் தான் கேட்கிறதான் எட்டி பார்க்கிறது. அந்த குரல் பள்ளி அறையில் கேட்கிறது. பக்கத்தில் போய் தேன் நோக்கி நின்று பார்க்கிறது. உமையம்மை சிவனிடத்தில் தமிழில் பேசிக்கொண்டு இருக்கிறார். அப்பர் சொல்லுகிறார், தேன் நோக்கும் கிளி மழலை உமை கேள்வன். தேனே வந்து இவ்வளவு இனிமையான குரலா, இவ்வளவு இனிமையான மொழி தமிழா என்று ஆச்சரியப்படுகிற அளவுக்கு மீனாட்சி அம்மை தன் கணவனிடம் பேசிக் கொண்டிருந்தால் தேன் அதை நோக்கி கொண்டிருந்தது என்று எழுதுகிறார். இந்த மொழியுடைய அழகு பாருங்க. இவர் என்னைக்கும் எழுதி வச்சுட்டு போயிட்டார். ஆனால் இன்னைக்கு கேட்கும் போது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. அப்ப நமக்கு என்ன சொல்ல வருகிறார் என்றால், நீங்களும் கணவன்ட்ட இவ்வளவு இனிமையா பேசுனீங்கன்னா குடும்பம் மதுரை மீனாட்சியுடைய ஆலயம் மாதிரி மகிழ்ச்சியா இருக்கும். அப்ப இந்த மொழி, இந்த தமிழ், இந்த இனிமை நமக்கு கிடைப்பதற்கு எது ஆதாரமாக இருக்கிறது என்றால் புத்தகங்களும் வாசிப்பும் தான் ஆதாரமாக இருக்கிறது. இந்த புத்தகத்தை வாசிக்கிறவர்கள் வாழ்க்கையில் எந்த தடையையும் எளிதில் கடந்து விடுவார்கள். ஏன்னா எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பே தடை அதை உடை. நல்லா இருக்குல்ல? இந்த தலைப்புக்கே நீங்க ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். தடை அதை உடை, எவ்வளவு ஒரு அழகான ஒரு தலைப்பு. எந்த தடையும் நம்ம உடைச்சிடலாம். இந்த வாசிப்பு பழக்கமும் மனதை உற்சாகமாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு குணமும் இருந்தால். டாக்டர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருக்கிறார். அப்ப ஒரு அரசு அலுவலகம் சார்ந்த ஒரு மாநாடு, ஒரு விழா நடக்குது. அதற்கு அவரை சிறப்பு விருந்தாளராக கூப்பிட்டிருக்கிறாங்க. அப்ப அந்த அரசு ஊழியர்கள் சங்கம் அப்படின்னா அவங்க நிறைய கோரிக்கைகள் கொடுப்பாங்க இல்லையா? ஒரு பெரிய லிஸ்டே வச்சிருக்கிறாங்க. கலைஞர் அவர்களிடம் கொடுத்து இத்தனை கோரிக்கைகளையும் நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு அந்த சங்க தலைவர் பேசும்போது சொல்லுகிறார், முதல்வர் அவர்களே, உங்கள் பேரிலேயே கருணையும் இருக்கிறது, நிதியும் இருக்கிறது. நீங்கள் கருணையோடு நிதியளித்து எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். இப்ப தலைவர் பேச வர்றார் கலைஞர் அவர்கள். நீங்கள் ரொம்ப சரியாக சொன்னீர்கள், என் பேரிலேயே கருணையும் இருக்கிறது, நிதியும் இருக்கிறது. ஆனால் கருணை மூன்று எழுத்து, நிதி இரண்டு எழுத்து. கருணை அதிகமாக இருக்கிறது, நிதி கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. அதனால் என்னால் இயன்ற அளவு உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றுகிறேன் என்று சொன்னார். அந்த பேசுகிற ஆற்றல், ஒரு மொழியை உள்வாங்கிக் கொள்ளுகிற பக்குவம் இருந்தால் எந்த சூழலையும் சமாளிக்க முடியும் என்று இந்த மண்ணில் எத்தனையோ தலைவர்கள் நமக்கு நிரூபித்து விட்டு போயிருக்கிறார்கள். நாம முத உடைக்க வேண்டிய தடை என்ன என்றால் நம்முடைய மனத்தடை. எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்னாடி நமக்கு என்ன முன்னாடி வந்து நிற்கும் தெரியுமா? இது முடியுமா முடியாதா?
இது இயலுமா இயலாதா, இது ஜெயிக்குமா தோற்குமா, இத்தனை கேள்விகளை முன்னாடி வைத்துக் கொண்டுதான் நம்ம ஒரு செயலை செய்ய தொடங்குகிறோம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அழகான யோசனை சொல்றேன். எந்த செயலையும் செஞ்சா ரெண்டே ரெண்டு விளைவு தான். ஒண்ணு வெற்றி, இன்னொன்னு தோல்வி. ரெண்டையுமே சமமா எதிர்பார்த்துருங்க. வெற்றி கிடைக்கும், இல்லைன்னா தோல்வி கிடைக்கும். வெற்றி என்பது பெற்றுக் கொள்வதற்கு, தோல்வி என்பது கற்றுக்கொள்வதற்கு. இந்த முடிவோடு எந்த செயலையும் செய்ய தொடங்கிவிட்டால் எந்த தடையும் நம்ம மனசுக்குள்ள இருக்காது. முதலில் இந்த மனத்தடையிலிருந்து நம்ம வெளியே வரணும். தோல்வி என்பது துணிவை கொடுக்கும், வெற்றி என்பது பணிவை கொடுக்கும். இந்த பக்குவத்தை வளர்த்து கொண்டோம் என்றால் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இருக்காது. நாங்க நிறைய பள்ளிக்கூடங்களில் கல்லூரிகளில் எல்லாம் பேச்சு போட்டிக்கு எங்களை நடுவராக கூப்பிடுவாங்க. விஜய் தொலைக்காட்சியில உள்ள தமிழ் பேச்சு உயிர் மூச்சுல பர்வீன் மேடம் மாதிரி ரொம்ப பெரிய பேச்சாளர்களை கூப்பிடுவாங்க. அடுத்த நிலையில இருக்கிற எங்களை இந்த மாதிரி பள்ளிக்கூடத்து பேச்சு போட்டிக்கு நடுவராக கூப்பிடுவாங்க. ஒரு நூறு பிள்ளைங்க கலந்துக்குவாங்க. எத்தனை பேருக்கு பரிசு கொடுக்க முடியும்? முதல் பரிசு, ரெண்டாம் பரிசு, மூணாம் பரிசு, இவ்வளவுதானங்க கொடுக்க முடியும். நூறு பிள்ளைகள் பேசுவாங்க, மூணு பேருக்கு பரிசு கொடுத்துருவோம். மீதி தொண்ணூத்தி ஏழு பெற்றோர்களும் இப்படியே நிப்பாங்க. உருட்டு கட்ட சைக்கிள் செயின் மட்டும்தான் கையில இருக்காது. நம்ம இப்படி வெளியே வரும்போது என் பிள்ளைகிட்ட என்ன குறை கண்டீங்க, என் பிள்ளை என்ன தப்பா பேசுனா, அவன் நல்லா பேசலையா, அவனுக்கு வார்த்தை இப்படி பேசுவாங்க, நமக்கு அப்படியே பதட்டமா இருக்கும். ஏமா மூணு பேருக்கு தாம்மா பரிசு கிடைக்கணும், உங்க பிள்ளைய விட அந்த பிள்ளை அதெல்லாம் கிடையாது. என் பிள்ளை மனசு வாடி போச்சு, அது ஃபீல் பண்ணுது, அது ஏமாற்றம் அடைஞ்சிருச்சு, அது நாளைக்கு சாப்பிடாதே, நாளைக்கு தூங்காதே, ஏதோ ஒரு உலகத்திலேயே ஒரு அந்த பையன் தான் தோத்துட்டாங்கிற மாதிரி நம்ம முன்னாடி ஒரு பெரிய பிரச்சனையை வைப்பார்கள். நான் எல்லா பெற்றோர்களுக்கும் இந்த வாய்ப்பின் மூலமாக ஒன்றை சொல்லுகிறேன். பிள்ளைகளிடம் எந்த போட்டியில் கலந்து கொண்டாலும் பரிசு பெறுவதற்காக சேர்க்காதீர்கள், பங்கு பெறுவதற்காக சேருங்கள். பரிசு பெறுவதை விட பங்கு பெறுவதுதான் முக்கியம். ஆயிரம் பிள்ளைகள் இருக்கிற இடத்தில் நூறு பிள்ளைகள் தானே போட்டியில சேர்றாங்க. அப்ப தொள்ளாயிரம் பேரை ஜெயித்து விட்டு தான் நீ அந்த மேடைக்கு செல்லுகிறாய் என்று அந்த பிள்ளைகளுக்கு உற்சாகத்தை கொடுங்கள். வெற்றியையும் தோல்வியையும் சமமாக பார்ப்பதற்கான ஒரு பக்குவத்தை நாம் நம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். எதற்கெடுத்தாலும் வெற்றி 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 ஏதோ ஒரு பாதையில் அவர்களை நாம துரத்தி கொண்டே இருக்கிறோம். வாழ்க்கை என்பது வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையிலான போட்டி அல்ல. வாழ்க்கை என்பது ஒரு அழகான பயணம். அதுல வெற்றி சில நேரம் கிடைக்கும், தோல்வி ஒரு நேரம் கிடைக்கும். எப்படி நம்முடைய பயணத்தை முழுமை செய்கிறோம், நிறைவு செய்கிறோம் என்பதுதான் முக்கியமே தவிர வெற்றி தோல்வி என்பது வெறும் வார்த்தை தான். அதை நாம புரிந்து கொண்டோம் என்றாலே இந்த வாழ்க்கையில எல்லா தடைகளையும் நாம் உடைத்து விடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல கிழக்கு ஆப்பிரிக்கால இருக்கிற ஒரு சின்ன நாடு தான்சேனியா. இந்த தான்சேனியால இருந்து நாலு தடகள வீரர்களை மெக்சிகோல நடக்கிற ஒரு ஒலிம்பிக் போட்டியில கலந்துக்கிறதுக்கு அந்த நாடு அனுப்பி வைக்கிறாங்க. நாலு வீரர்கள் வர்றாங்க. ஒருத்தராவது தங்கப்பதக்கம் எப்படியாவது வாங்கிடணுப்பான்னு பயங்கரமான பயிற்சி எல்லாம் எடுத்து அனுப்பி வைக்கிறாங்க.
இந்த நாலு பேரும் ஆளுக்கு ஒவ்வொரு போட்டியில கலந்துக்கிறாங்க. மூணு போட்டியும் முடிஞ்சிருச்சு. வெண்கல பதக்கம் கூட கிடைக்கல, வெள்ளி பதக்கம் கூட கிடைக்கல. கடைசியா ஒரே ஒருத்தர் இருக்கிறார், ஒரு வீரர். உன்னையதான் நம்பி நம்ம நாடே இருக்குது, எப்படியாவது நீ ஜெயிச்சிரு அப்படின்னு அவருக்கு ஒரு ஊக்கத்தை கொடுத்து மற்ற வீரர்கள் அனுப்பி வைக்கிறாங்க. அவருக்கு பேரு ஜான் ஸ்டீபன் அக்வாரி. அவரு கடினமான சவால் நிறைந்த ஒரு மாரத்தான் ஓட்டத்தை அவர் ஓட வேண்டும். கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் அவர் ஓடணும். கரடு முரடா இருக்கும் அந்த பாதை, பயங்கரமா இருக்கும். அதுல ஓடியும் நடந்தும் தான் அவர் ஜெயிக்க முடியும். அவர் கிளம்பி ஓடி கொஞ்ச நேரத்திலேயே கால் தடுக்கி கீழே விழுந்துடுறார். கால் சுளுக்கிறது. அதுக்கு மேல அவரால் ஓட முடியல. ஆனாலும் அதை தாக்கு பிடிச்சுக்கிட்டு எப்படியாவது நம்ம நாடு ஒரு இடத்தை பிடிச்சிடணும்னு ஓடுறாரு. ஓட ஓட முதுகுல சுளுக்கு பிடிச்சிருது. கால் அப்படியே தட்டி தட்டி வெட்டுப்பட்டு ரத்தம் வருகிறது. ஒரு கட்டத்துல முப்பது கிலோமீட்டர் தாண்டுற நேரத்துல கீழே விழுந்துட்டார். கீழே விழுந்த உடனே நடுவர்கள் எல்லாம் சொல்றாங்க, நீங்க போட்டியில இருந்து விலகிக்கோங்க, இனிமே உங்களால நடக்கவே முடியாது, நீங்க விலகிக்கோங்க, உங்களுக்கு முதலுதவி கொடுத்துடுறோம். இல்ல நீங்க முதல் உதவி கொடுங்க, மத்ததை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறார். முதல் உதவி கொடுத்த உடனே எந்திரிச்சு மெதுவா ஓடி மெதுவா நடந்து போட்டி முடிஞ்சு ஒரு மணி நேரம் கழிச்சு அவர் அந்த எல்லை கோட்டை தொட்டு அப்படியே சுருண்டு கீழே விழுந்துடுறார். பார்த்து கொண்டிருந்த பார்வையாளர்கள் எந்திரிச்சு நின்னு கை தட்டுறாங்க. என்னையா போட்டியும் முடிஞ்சு போச்சு, ஒரு மணி நேரம் ஆச்சு, கடைசியா ஒருத்தன் எல்லை கோட்டை தொட்டு விட்டு விழுகிறானே அப்படின்னு ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். அந்த வீரனை எழுப்பி கேட்கிறார்கள், நீங்கள் தான் தோற்று போய்விட்டீர்களே, தோற்று போன நீங்கள் ஏன் இந்த ஆட்டத்தை முழுமை செய்ய வேண்டும்? நீங்கள் தோற்றதை ஒத்துக்கொண்டு வெளியேறி இருக்கலாம் இல்லையா, உங்களுக்கும் உடம்பு நல்லா இருந்திருக்கும்ல. அதற்கு அந்த வீரன் பதில் சொன்னான், என்னுடைய தேசம் இந்த இடத்தில் இந்த போட்டியை தொடங்கி வைப்பதற்காக அனுப்பவில்லை, முடித்து வைப்பதற்காக தான் அனுப்பி இருக்கிறது. நான் தோற்றாலும் பரவாயில்லை, என்னுடைய ஆட்டத்தை நிறைவு செய்தேன் என்கின்ற திருப்தி என் தேசத்துக்கு கிடைக்கும் இல்லையா, அதற்காக நான் கடைசி வரைக்கும் ஓடினேன். சில பேர் வேகமா ஓடிடுவாங்க, சில பேர் கொஞ்சம் பரவாயில்லாம ஓடுவாங்க, சில பேரால நடக்கத்தான் முடியும் என்றாலும் பரவாயில்லை, நடந்தாவது நம் எல்லையை கடந்தோம் என்கின்ற நிம்மதியும் திருப்தியும் தான் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்திருக்குமே தவிர அவரோட இவர் இவரோட இவருன்னு ஒப்பிட்டு பார்த்து கொண்டிருந்தால் இந்த வாழ்க்கையை நான் நிம்மதியாக வாழ முடியாது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம மனசுக்குள்ள ஒரு ஒண்ணு செட் பண்ணி வச்சிருக்கிறோம். என்ன அப்படின்னா, வெற்றி அப்படிங்கிறதுக்கு என்ன தெரியுமா அடையாளம்? நம்ம எவ்வளவு பணம் சம்பாதிச்சிருக்கிறோம். இன்னைக்கு எல்லாருமே வெற்றி பெற்றவன் அப்படின்னா பணம் சம்பாதிச்சிருக்கிறவன் தான் வெற்றி பெற்றவன். அப்படித்தானங்க நம்ம ஒரு எல்லை கோடு வகுத்து இருக்கிறோம். உண்மையிலேயே அதுதான் வெற்றியா? பணம் சம்பாதிப்பதுதான் வெற்றியா? நீங்க சொல்லுங்க, பணம் சம்பாதிப்பதுதான் வெற்றியா? ஒருத்தர் நடந்து போறாரு, ஒரு மஞ்ச பைக்குள்ள ஒரு லட்சம் ரூபாய் பணம் கிடக்குது, அப்ப அவர் வெற்றி பெற்றவரா? ஒருத்தர் கேரளா போகும்போது ஒரு லாட்டரி சீட்டு வாங்கிட்டு வர்றாரு, ஒரு கோடி ரூபாய் பணம் விழுந்துருது, அப்ப அவர் வெற்றியாளரா? அவர் சாதனை படைத்தவரா? பணம் சம்பாதிப்பது அல்ல வெற்றி. எல்லா பணத்தையும் தொலைத்தாலும் மீண்டும் சம்பாதிக்க முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை தான் வெற்றி.
இதைத்தான் பிள்ளைகள்கிட்ட சொல்லணும். எவ்வளவு அடைந்தோம் என்பதல்ல, எவ்வளவு இழந்தாலும் என்னால் மீட்க முடியும் என்கின்ற மன உறுதி இருக்கிறது இல்லையா, அதுதான் வெற்றி என்பதை பிள்ளைகளுக்கு நாம் சொல்லி தரணும். இன்னைக்கு எல்லாமே எளிதா கிடைச்சிடணும் நம்ம ஆளுகளுக்கு, எல்லாமே ஈஸியா கிடைச்சிடணும், அதே நேரம் ஓசியா கிடைச்சிடணும். அப்படின்னு தான் வாழ்க்கைய சந்தோஷமா கொண்டு போனோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. முல்லா ஒரு முறை என்ன பண்ணி இருக்கிறாரு, மக்கள் கூடுகிற சந்தையில ஒரு திண்டு மேல ஏறி நின்னுகிட்டார். எந்த வேலையும் செய்யாம, எந்த உழைப்பும் இல்லாம, எந்த சிந்தனையும் இல்லாம பணக்காரன் ஆகணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாம் முன்னாடி வாங்க அப்படின்னார். சந்தையில உள்ள எல்லாரும் போய் நின்னுட்டாங்க. இப்படியே எல்லாரையும் எண்ணி பார்த்துட்டு ரொம்ப நன்றி வணக்கம் அப்படின்னு இறங்கிட்டார். எல்லாரும் அவர்கிட்ட கேட்டாங்க, ஏங்க உழைக்காம கஷ்டப்படாம பணக்காரங்கள் ஆகலாம், அதுக்கு ஐடியா சொல்றேன்னு சொல்லிட்டு படக்குன்னு இறங்கி போறீங்க, சொல்லுங்க அப்படின்னு எல்லாரும் கேட்டாங்க. அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், இந்த ஊரில் எத்தனை முட்டாள்கள் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்காக ஆசைப்பட்டேன், தெரிந்து கொண்டேன், நன்றி. உலகத்துல உழைக்காம கஷ்டப்படாம சிந்திக்காம ஒரு வெற்றி கிடைக்கும் என்று நம்புவது மிகப்பெரிய முட்டாள்தனம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒருத்தங்க ஜெயிச்சிருக்கிறாங்க, வாழ்க்கையில் முன்னேறி இருக்கிறார்கள் என்றால் அதற்கு பின்னால் கடினமான உழைப்பு இருக்கிறது, முயற்சி இருக்கிறது, விடாத தொடர்ச்சி இருக்கிறது என்பதை நாம் முத புரிந்து கொள்ள வேண்டும். அப்பதான் அந்த இடத்தை நோக்கி நம்மால் செல்ல முடியும், வாழ்க்கையில வெல்ல முடியும். பாரதியாருக்கு கூட இந்த மாதிரி ஒரு குணம் உண்டு. கடையத்துல இருக்கும்போது என்ன பண்ணிருக்கிறாரு, இந்த முரசு அடிச்சுதான் கிராமத்துல எல்லாம், இன்னைக்கு நிறைய கிராமத்துல ஒரு அறிவிப்பு செய்யணும்னா முரசு அடிச்சுட்டு ஒருத்தர் வருவார். அவர் கையில கொஞ்சம் காசை கொடுத்து, நான் சொன்னேன் ஊர் முழுக்க முரசடி, சாகாமல் இருப்பது எப்படி அப்படின்னு பாரதி உபதேசிக்க போறான் அப்படின்னு எல்லாருக்கும் போய் சொல்லு அப்படின்ட்டார். அந்த முரசு அடிக்கிறவன் டிங் டிங் டிங்னு எல்லாருக்கும் போய் ஊர் மக்கள்லாம் கவனிங்க, சாகாமல் இருப்பது எப்படின்னு பாரதி உபதேசம் செய்ய போறான், எல்லாரும் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வாங்கன்ட்டான். ஊர்க்காரங்க எல்லாம் வந்துட்டாங்க. என்ன இருந்தாலும் ஒரு கவிஞன் கொஞ்சம் கிறுக்கை மாதிரி நடந்துகிட்டாலும் அவன் ஒரு பெரிய ஆள் தான், ஏதாவது சொல்லுவான் அப்படின்னு நினைச்சு எல்லாம் அவர் வாசலுக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. திண்ண மேல ஏறி நின்னு பாரதியார் சொல்லுகிறார், சாகாமல் இருப்பது எப்படி என்பதை தெரிந்து கொள்ள வந்திருக்கிறீர்களா? ஆமா பாரதி, ஆமா ஆமா. சாகாமல் இருக்க வேண்டும் என்றால், நீங்கள் சாகாமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் முதலில் உயிரோடு இருக்க வேண்டும். நீங்கள் எல்லாம் உயிரோடு இருக்கிறீர்களா? உயிரோடு இருப்பது என்றால் என்ன தெரியுமா? அடுத்தவனுக்கு கெடுதல் நினைக்காமல் இருக்க வேண்டும். நம்மால் முடிந்த அளவு அடுத்தவனுக்கு உதவி செய்ய வேண்டும். நல்ல சிந்தனையோடு இருக்க வேண்டும். இது எதுவுமே உங்களிடம் இல்லை, நீங்கள் என்றைக்கோ செத்து விட்டீர்கள், போய் வாருங்கள் அப்படின்ட்டான். இவன் பேச்சை கேட்டு வந்தோம் பாருங்க அப்படின்னு போயிருக்கிறாங்க. இப்ப வாழ்க்கையிலே நமக்கென்று ஒரு தனித்துவம் இருக்க வேண்டும். இந்த சமூகத்தை நேசிக்கிற ஒரு சிந்தனை இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கை தாங்க வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையாக இருக்க முடியும். நெப்போலியன் ஹில் அப்படின்னு ஒரு பெரிய தன்னம்பிக்கை எழுத்தாளர், இந்த மோட்டிவேஷன் புக்குன்னு சொல்றாங்கல்ல, அவரோடது லட்சக்கணக்கில் விற்கக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்த ஒரு எழுத்தாளர். அவர் ஒரே ஒரு பாயிண்ட் சொல்றாரு, நீங்கள் தோல்வி அடைவதற்கு எவ்வளவு சக்தியை செலவழிக்கிறீர்களோ, நம்ம தோத்து போறோம்ல சில விஷயங்கள்ல, நீங்கள் தோல்வி அடைவதற்கு எவ்வளவு சக்தியை செலவழிக்கிறீர்களோ அதில் பாதியை செலவழித்தாலே வெற்றி அடைந்து விடலாம் அப்படிங்கிறார்.
நம்ம நிறைய தோல்வியை பத்தியே சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறதுனாலதான் தோத்து போயிடுறோம். அந்த எண்ணத்தை மாற்றி வெற்றியை நோக்கி நம் சிந்தனையை திருப்பினால் பாதி அளவுக்கு நம்ம வேலை செஞ்சாலே வெற்றி பெற்று விடுவோம். அதுக்கு அவர் அழகா ஒரு குறியீடு வைக்கிறார். வெற்றி பெறுவதற்கு பதிமூணு பாயிண்ட் வைக்கிறார், தோல்வி அடைவதற்கு முப்பத்தி ஒரு பாயிண்ட் வைக்கிறார் அந்த புத்தகத்தில். அப்ப நம்ம தோக்கணும்னா முப்பத்தி ஓரு வேலை செஞ்சாதான் தோக்க முடியும். ஆனா ஜெயிக்கணும்னா பதிமூணு வேலை செய்தாலே ஜெயித்து விட முடியும் என்று அவர் தன்னுடைய புத்தகத்தில் தெரிவிக்கிறார்.
முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெயல் முயுவ விளக்க உரை. அரசன் முறை தவறி நாட்டை ஆட்சி செய்வானானால் அந்த நாட்டில் பருவமழை தவறி மேகம் மழை பெய்யாமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளர் நீதி தவறினால் நாட்டில் பருவகாலமும் தவறி மழையும் பெய்யாது போகும். கலைஞர் விளக்க உரை. முறை தவறிச் செயல்படும் ஆட்சியில் நீரை தேக்கி பயனளிக்கும் இடங்கள் பாழ்பட்டு போகுமாதலால் வான் வழங்கும் மழையை தேக்கி வைத்து வளம் பெறவும் இயலாது. முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெயல் முயுவ விளக்க உரை. அரசன் முறை தவறி நாட்டை ஆட்சி செய்வானானால் அந்த நாட்டில் பருவமழை தவறி மேகம் மழை பெய்யாமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளர் நீதி தவறினால் நாட்டில் பருவகாலமும் தவறி மழையும் பெய்யாது போகும். கலைஞர் விளக்க உரை. முறை தவறிச் செயல்படும் ஆட்சியில் நீரை தேக்கி பயனளிக்கும் இடங்கள் பாழ்பட்டு போகுமாதலால் வான் வழங்கும் மழையை தேக்கி வைத்து வளம் பெறவும் இயலாது. முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெயல் முயுவ விளக்க உரை. அரசன் முறை தவறி நாட்டை ஆட்சி செய்வானானால் அந்த நாட்டில் பருவமழை தவறி மேகம் மழை பெய்யாமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளர் நீதி தவறினால் நாட்டில் பருவகாலமும் தவறி மழையும் பெய்யாது போகும். கலைஞர் விளக்க உரை. முறை தவறிச் செயல்படும் ஆட்சியில் நீரை தேக்கி பயனளிக்கும் இடங்கள் பாழ்பட்டு போகுமாதலால் வான் வழங்கும் மழையை தேக்கி வைத்து வளம் பெறவும் இயலாது. முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெயல் முயுவ விளக்க உரை. அரசன் முறை தவறி நாட்டை ஆட்சி செய்வானானால் அந்த நாட்டில் பருவமழை தவறி மேகம் மழை பெய்யாமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளர் நீதி தவறினால் நாட்டில் பருவகாலமும் தவறி மழையும் பெய்யாது போகும். கலைஞர் விளக்க உரை. முறை தவறிச் செயல்படும் ஆட்சியில் நீரை தேக்கி பயனளிக்கும் இடங்கள் பாழ்பட்டு போகுமாதலால் வான் வழங்கும் மழையை தேக்கி வைத்து வளம் பெறவும் இயலாது. முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெயல் முயுவ விளக்க உரை. அரசன் முறை தவறி நாட்டை ஆட்சி செய்வானானால் அந்த நாட்டில் பருவமழை தவறி மேகம் மழை பெய்யாமல் போகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளர் நீதி தவறினால் நாட்டில் பருவகாலமும் தவறி மழையும் பெய்யாது போகும். கலைஞர் விளக்க உரை. முறை தவறிச் செயல்படும் ஆட்சியில் நீரை தேக்கி பயனளிக்கும் இடங்கள் பாழ்பட்டு போகுமாதலால் வான் வழங்கும் மழையை தேக்கி வைத்து வளம் பெறவும் இயலாது. முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெயல் முயுவ விளக்க உரை. அரசன் முறை தவறி நாட்டை ஆட்சி செய்வானானால் அந்த நாட்டில் பருவமழை தவறி மேகம் மழை பெய்யாமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளர் நீதி தவறினால் நாட்டில் பருவகாலமும் தவறி மழையும் பெய்யாது போகும். கலைஞர் விளக்க உரை. முறை தவறிச் செயல்படும் ஆட்சியில் நீரை தேக்கி பயனளிக்கும் இடங்கள் பாழ்பட்டு போகுமாதலால் வான் வழங்கும் மழையை தேக்கி வைத்து வளம் பெறவும் இயலாது. முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெயல் முயுவ விளக்க உரை. அரசன் முறை தவறி நாட்டை ஆட்சி செய்வானானால் அந்த நாட்டில் பருவமழை தவறி மேகம் மழை பெய்யாமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளர் நீதி தவறினால் நாட்டில் பருவகாலமும் தவறி மழையும் பெய்யாது போகும். கலைஞர் விளக்க உரை. முறை தவறிச் செயல்படும் ஆட்சியில் நீரை தேக்கி பயனளிக்கும் இடங்கள் பாழ்பட்டு போகுமாதலால் வான் வழங்கும் மழையை தேக்கி வைத்து வளம் பெறவும் இயலாது. முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெயல் முயுவ விளக்க உரை. அரசன் முறை தவறி நாட்டை ஆட்சி செய்வானானால் அந்த நாட்டில் பருவமழை தவறி மேகம் மழை பெய்யாமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளர் நீதி தவறினால் நாட்டில் பருவகாலமும் தவறி மழையும் பெய்யாது போகும். கலைஞர் விளக்க உரை. முறை தவறிச் செயல்படும் ஆட்சியில் நீரை தேக்கி பயனளிக்கும் இடங்கள் பாழ்பட்டு போகுமாதலால் வான் வழங்கும் மழையை தேக்கி வைத்து வளம் பெறவும் இயலாது. முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெயல் முயுவ விளக்க உரை. அரசன் முறை தவறி நாட்டை ஆட்சி செய்வானானால் அந்த நாட்டில் பருவமழை தவறி மேகம் மழை பெய்யாமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளர் நீதி தவறினால் நாட்டில் பருவகாலமும் தவறி மழையும் பெய்யாது போகும். கலைஞர் விளக்க உரை. முறை தவறிச் செயல்படும் ஆட்சியில் நீரை தேக்கி பயனளிக்கும் இடங்கள் பாழ்பட்டு போகுமாதலால் வான் வழங்கும் மழையை தேக்கி வைத்து வளம் பெறவும் இயலாது. முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெயல் முயுவ விளக்க உரை. அரசன் முறை தவறி நாட்டை ஆட்சி செய்வானானால் அந்த நாட்டில் பருவமழை தவறி மேகம் மழை பெய்யாமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளர் நீதி தவறினால் நாட்டில் பருவகாலமும் தவறி மழையும் பெய்யாது போகும். கலைஞர் விளக்க உரை. முறை தவறிச் செயல்படும் ஆட்சியில் நீரை தேக்கி பயனளிக்கும் இடங்கள் பாழ்பட்டு போகுமாதலால் வான் வழங்கும் மழையை தேக்கி வைத்து வளம் பெறவும் இயலாது.